வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த பிக்சரில் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த பாயுடைய கண்ணை பார்த்தாலே பயமாக இருக்குல்ல. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு இது வந்து யாரை பற்றி பேசுகிறேன்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், சரிங்களா? ஆண்கள் ஒரு மேரேஜ் ஆன உடனே சில ஆண்கள் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறீங்க. என்ன, தன்னுடைய அந்த ஒரு ஒரு சுதந்திரத்துக்கு அவங்க வந்துட்டு ஒரு ஃப்ரீயாக வந்துட்டு செயல்படணும் குடும்பத்தில் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இங்கே கூட இருக்கக்கூடிய அந்த அம்மாவை வந்துட்டு நீங்கள் அம்மாவை நீங்கள் நான் தான் அவனோட பெரிய ஒரு புத்திசாலித்தனத்துலேயும் ஒரு திறமையிலையும் இல்லை ஒரு எல்லா விஷயங்களையும் உன்னோட நான் தான் வந்து பெரியவன்ட்டு அந்த அம்மாவை இப்போ நீங்கள் வந்துட்டு நம்ப வைக்கிறீங்க, சரிங்களா? ஆனால் நம்ப வைக்கிறீங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா என்னங்க, பெண்கள் தான் புத்திசாலிகள், சரிங்களா? ஆண்களுக்கு வந்து தெரியாது. ஆண்களுடைய பிரெயின் செட்டு வந்து செட்டப் வந்து வேறு மாதிரி இருக்கும். லேடிஸுடைய பிரெயின் செட் வந்துட்டு அவங்களுடைய யோசிக்கிற விதம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் மாதிரிலாம் வந்து யோசிக்க தெரியாது அவங்களுக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் சில ஜென்ஸை வந்துட்டு நீங்கள் அவங்கள நான் தான் உன்னோட புத்திசாலி நீங்கள் நம்ப அவங்களை வைக்கிறதுனால எதுக்குனாலும் உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்கள் தான் அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு ஒரு கிங்காக நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஆட்சி முறைன்னு சொல்கிறாங்கல்ல. நம்மளுடைய இந்த அடிமைத்தனம் வந்துட்டு ஒழிஞ்சிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், என்னங்க, அடிமைத்தனம், அதே மாதிரி பெண்கள் அடிமைத்தனம், சரிங்களா? அது வந்துட்டு ஒவ்வொரு வீட்டிலையும் என்னங்க கண்கூடாக வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. நான் கண்கூடாக நான் பார்த்துட்ருக்கேன். நம்மளை சுற்றி இருக்கிற பெண்கள், பக்கத்து வீட்டு பெண்கள், ஆப்போசிட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் எனக்கு ரெண்டு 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 டிகிரி வாங்கி படிச்சுட்டு அந்த பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு என்னங்க, வீட்டுக்காரங்களுக்கு அதுங்களாம் கொண்டு வர முடியல. வீட்டுக்காரங்க கொண்டு வரணும்னா வந்து அவங்கள கிட்ட நம்ம நடித்து பொய் பேசி ஏமாற்ற வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? உண்மையாக நம்ம வந்துட்டு செயல்படுறோம்னா அந்த வீட்டுக்காரங்களை நம்ம ரொம்ப காலத்துக்கு நம்மளுடைய கண்ட்ரோலில் நம்மளால் வந்து வச்சுக்க முடியல லேடிஸ்னால். அவங்க தொடர்ச்சியாக என்னங்க இதே வேலையை அவங்க செய்துட்டு இருக்கிறதுனால, எதுக்காக? அவங்க குடும்ப நன்மைக்காக அவங்க செய்கிறதுனால அவங்களுக்கு உள்ள அந்த ஒரு ஆன்மாக்கான ஒரு ஒரு அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுடைய ஆன்மா வந்துட்டு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. அதனால் அவங்க கஷ்டப்படுறாங்க. சரிங்களா? அவங்க மன ரீதியாக அவங்க ஒரு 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 பூரணத்துவமோ இல்லை ஒரு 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 ஆத்ம திருப்தியோ அவங்களுக்கு வந்து இருக்காது சில லேடிஸ்க்கு. என்ன அதான் இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பல பெண்கள் இதெல்லாம் தவறு அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சு வச்சுருக்க பெண்கள், பல பெண்கள் வந்துட்டு இப்போ இன்றைக்கி நான் கண்கூட பார்க்கக்கூடிய நான் வந்து இங்கே எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய சோலுக்கு அவங்களுடைய ஆன்மாவுக்கு வந்து முக்கியத்துவம் வந்துட்டு கொடுக்குறவங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா அவங்க வீட்டுக்கார போய் பேசி ஏமாற்றி நடித்து இந்த பல பல வேலைகள் பண்ணுவாங்கள்ல இந்த லேடிஸ் வந்து அவங்களுடைய வீட்டுக்காரங்களை வந்து தன் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாத பெண்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, அதை மாதிரி தான் இருக்காங்க. வந்து பல பெண்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலைகளை செய்கிறாங்க. அவங்களுடைய உலகமான அவங்களுடைய குழந்தைங்க மேலே அவங்களுடைய கவனத்தை செலுத்தி அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. நமக்கு என்ன கிடச்சிருக்கோ இது போதும் இது போதும் அப்படின்ட்டு, பரவாயில்ல நீ என்னன்னா இப்போ நான் வந்து வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவேன், ஓகே. நான் சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன், ஓகே. என்ன ஓகே, என்ன அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, சரியா, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை என்ன அப்படின்ட்டு அவங்க இப்போ அந்த பெண்கள் வந்துட்டு இப்போ நான் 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 கண் கூட நான் பார்க்குறேன் சில பல பெண்கள், எல்லா பெண்களுமே என்னை சுற்றி இருக்கிற எல்லா பெண்களுமே அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோல் சந்தோஷமாக இல்லைங்கிறத அவங்க என்னங்க அவங்க வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எப்படி தெரியுமா சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு அவங்க அவங்க கடமைகளையும் அவங்க வேலைகளையும் அவங்க செய்கிறாங்க. ஆனால் அந்த நாள் முழுக்க அவங்க அந்த நைட்டிலே இருப்பாங்க. என்னங்க வந்துட்டு தனக்கான வந்துட்டு வந்து ஒரு வெயிட் வந்து கூடி போனாலும் அதை வந்து அவங்க வந்து குறைக்கணும் அப்படின்ட்டு அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க. ஒரு செல்ஃப் கேர் வந்து அவங்க வந்து பண்ணிக்க மாட்டாங்க. சுத்தமாக செல்ஃப் கேரே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? என்ன சுத்தமாக செல்ஃப் கேரே பண்ண மாட்டாங்க. என்ன அப்போது நம்ம அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அவங்க ஏன்னா அவங்களுடைய ஆன்மா, அவங்களுடைய சோல் வந்துட்டு சந்தோஷமாக இல்லை. சரிங்களா? சந்தோஷமாக இருக்குன்னா நீங்கள் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னங்க, நம்மளை பற்றி நம்ம வந்து ஒரு வந்து நம்ம யோசித்து நம்ம செயல்படுவோம். நமக்கான வேலைகளில் நம்ம வந்து இறங்குவோம். நமக்கான சாப்பாடு முறைகளிலிருந்து, உணவு முறைகளிலிருந்து, நம்ம உடம்பு பலம் வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்து வச்சுக்கிறதுலேருந்து நம்ம எல்லாருமே நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம யோசித்து செயல்படுவோம். ஆனால் அதுக்கு கூட நம்ம அதெல்லாம் பரவாயில்ல விடு, அதெல்லாம் என்னப்பா எனக்கு என்னை பற்றி என்னப்பா, என்னை பற்றி என்ன இப்போ, என்னை பற்றி என்ன இப்போ அப்படின்ட்டு நம்ம அதை வந்து ஒரு அலட்சியப்படுத்துறதுனால, ஆனால் நம்மளுக்கு தோணும், நமக்கு தோணும், நம்ம செய்ய மாட்டோம். அவன் வந்து அலட்சியப்படுத்துறதுனால தான் நம்மளுக்கு அந்த அந்த ஆன்மா வந்துட்டு இப்போ ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறதுனால தான் நம்ம அதை காமிச்சிட்ருக்கோம் வெளியே. அதை வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க இருக்கிற இந்த உலகத்துக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் மூலமாக நம்ம அதை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? நான் வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன்னா, சில ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது நான் அந்த லேடிஸுக்கிட்ட அந்த காலம் முழுக்க என்னங்க, காலம் முழுக்க அந்த குடும்பத்தில் அவங்க வந்துட்டு ஒரு இதுவாக ஒரு அவங்களுடைய ராஜ்யம் வந்துட்டு நடத்தணும் அப்படின்ட்டு அதை வந்து அவங்களுக்கான அந்த அந்த பெண்ணுக்கான அங்கீகாரத்தை கொடுக்காம அதை போட்டு எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு இம்சை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. என்னங்க, இம்சை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு நடந்துக்கிறோன்னா அதுக்கு வந்து கடவுள் வந்துருக்கு. கடவுளுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஆண்கள் வந்துட்டு பதில் சொல்லணும். சரிங்களா? கடவுளுக்கு, ஏன்னா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து துணையாக இருப்பார். சரிங்களா? பெண்களுக்கும் இந்த மாதிரியான பெண்களுக்கு நான் சொல்கிறது. சரிங்களா? பொதுவாக சொல்கிறாங்க இல்லையா, நல்ல பெண்கள் அப்படின்ட்டு, அந்த மாதிரி பெண்களுக்கும் அது மாதிரி இந்த குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்துட்டு துணையாக இருப்பார். அதனால் நான் உங்களுக்கு வந்து வந்து ஒரு பாதிப்பு வராமல் நீங்கள் வந்து பார்த்து செயல்படுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து குழந்தைகளுக்கான வந்துட்டு ஒரு கவுன்சிலிங் சென்டரை வந்துட்டு என்னங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய வந்துட்டு ஒரு, நான் வந்து லேடிஸ்க்காக நான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஒரு ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு நினச்சேன். சரிங்களா? நமக்கு என்ன, என்னால் வந்து நினைக்க மட்டும்தான் முடியுது. ஆனால் நீங்கள் அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அந்த வெளி உலக கொஞ்சம் நாலேஜ் தேவையாக இருக்கு இல்லையா? அதனால் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு அது யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் தயாராக வந்துட்டு இல்லாமல் இருக்கிறதுனால என்னுடைய அது ஒரு என்னுடைய ஆசைகள் வந்துட்டு எல்லாமே அப்படியே வந்துட்டு தள்ளி போய்க்கிட்டே இருக்குது, தள்ளி போய்க்கிட்டே தான் இருக்கே தவிர அதை யாரும் வந்துட்டு வந்து நிரந்தரமாக வந்து தடுக்க முடியாது, சரிங்களா? நிரந்தரமாக தடுக்க முடியாது. நமக்கு தேவையான, யாருக்கு, பெண்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் என்ன செய்யறதுக்கு என்னங்க கடவுள் சில பேரை என்னங்க தயார் பண்ணி அமுச்சு விடுவார், சரிங்களா? என்ன இப்போது இதுக்கு என்ன அப்போ நினச்சேன் நான் அதை செய்ய முடியல, அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போது அதான் குழந்தைகளுக்காக, சரிங்களா? குழந்தைகள், பெண்களுக்கும் செய்ய தான் போகிறேன். அதே மாதிரி குழந்தைகளுக்காக ஒரு கவுன்சிலிங் சென்டர் வந்துட்டு யாருக்கு, பேரண்ட்ஸுக்கு, சரிங்களா? பேரண்ட்ஸுக்காக ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னா குழந்தைகளெல்லாம் நம்ம கவுன்சிலிங் பண்ண வேண்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்களாம் கடவுளுங்க, அவங்களாம், சரியா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சோல் வந்துட்டு அவ்வளோ பியூட்டியாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒன்று பண்ணிட்டு நீங்கள் அவங்கள அவங்க அவங்க போக்கில் நீங்கள் அவங்கள விட்டீங்க அப்படின்னா என்னங்க, அவங்க வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு செயல்படுவாங்க, சரிங்களா? அதனால் இந்த குழந்தைங்களுக்கான கவுன்சிலிங் சென்டர் வந்துட்டு பேரண்ட்ஸுக்கு, சரிங்களா? பேரண்ட்ஸுக்கு என்னங்க நான் வந்துட்டு வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு தாட் இருக்குது.